Welcome P T N cinema. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் படைத்தலைவன் என்ற ஒரு திரைப்படத்தில் நடித்து கொண்டிருக்கிறார். அந்த திரைப்படத்தை இயக்குனர் யு அன்பு அவர்கள் இயக்கிறார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன், கஸ்தூரி ராஜா போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிக்கிறார்கள். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பிறந்தநாள் தினத்தன்று டைட்டில் வெளியிட்டார். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆகஸ்ட் மாதம் இந்த திரைப்படத்தை வெளியிடுவதாக மிக விரைவில் இந்த திரைப்படத்தோட பணிகள் எல்லாம் முடிவிட்டது. டஃபிங் வேலைலாம் நடந்துகிட்டு இருக்குது. ஆடியோ லான்ச்லாம் வெளியிட போகிறாங்க. இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர்லாம் டீசர் எல்லாமே வெளிவரும் இன்னும் கொஞ்ச நாளில். ஏன்னா கேப்டனோட பிறந்த நாளுக்கு முன்னாடியே இந்த திரைப்படத்தை திரையில் விடணும்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்ப்புடன் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இருக்கிறாங்க. நமது சண்முக பாண்டியன் அவர்கள்லாம் டஃபிங் வேலைலாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. படத்தோட கான்செப்டை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஐயோ அப்படி இருக்குமா இப்படி இருக்குமா யானை கதைனோடனே எல்லாரும் திங்க் பண்ணி யோசிக்க வேண்டாம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கதை கேட்டு கேப்டன் மகன் நடித்த திரைப்படம் இதுதான். இந்த திரைப்படம் மிக த்ரில்லிங்காக எடுக்கப்பட்டது. விலங்குகள் சம்பந்தமாக எடுக்கப்பட்ட அனிமல் பெட் அண்ட் மேல்ஸ் மாதிரி இந்த திரைப்படம் யானைகளை வச்சு காடுகள் சம்பந்தமாக எடுக்கப்பட்ட திரைப்படம் தான். திரைப்படம் பக்கா மாசாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ எஃபெக்ட் போட்டு ஃபைட் சீனு எல்லோருமே கஷ்டப்பட்டு ஒரு வருஷத்துக்கு மேலே இந்த திரைப்படத்தை கஷ்டப்பட்டு, ஏன்னா கேப்டன் வேறு இறந்துட்டாங்க, இடையில ஷூட்டிங் போக முடியல, அந்த மாதிரி சூழ்நிலைலாம் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு இந்த பையன் இப்போ நடிச்சிருக்கிறாப்புல. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அவர் லைஃபே டோட்டலாக மாற்றி கொடுக்குற அளவுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு நல்ல கதை அமைஞ்சிருக்கு இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஐயோ இந்த படம் மாதிரி இருக்குமா, குமிக்கி மாதிரி இருக்குமா அப்படி இப்படின்னு யாரும் திங்க் பண்ண வேண்டாம். யானைகள் சம்பந்தமாக எடுத்திருக்கிறனால யானைகளின் ஒரு தலைவன், அதுக்கு படைத்தலைவன் யார் என்றால் நமது சண்முக பாண்டியன் அவர்கள் தான். அப்படி பக்காவாக இருக்கும். ஃபைட் சீன்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த டீசர் விட்டுருப்பாங்க லைட்டாக கேப்டன் பிறந்தநாள் தினத்தன்று. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சவுண்டு எஃபெக்டோடு வந்தது. கேப்டன் அவர்கள் தான் அந்த டைட்டில் கார்டெலாம் ஓப்பன் பண்ணார். செம்மையாக இருந்துச்சு அன்றைக்கி பார்க்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா. இந்த திரைப்படம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தஞ்சாம் தேதிக்கு முன்னையே வெளியிடணும்னு சொல்லி எல்லோருமே இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தான் அதோட வேலைகள்லாம் மும்முரமாக போயிட்டு இருக்குது. இந்த திரைப்படத்தை ஆடியோ லான்ச் அவர்கள்லாம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் பலரும் கலந்து கொள்கிறாங்க அப்படின்னு தகவல் வெளியாகியுள்ளது. கட்டாயம் நமது கேப்டன் மகன் மிகப்பெரிய ஒரு உச்சத்திற்கு வர்றதுக்கு இந்த திரைப்படம் ஒரு வழிவகுக்கும். படை தலைவன், படைக்கு ஒரு தலைவன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒரு பாட்டுக்கு ஒரு தலைவன், அதுபோல் பல திரைப்படங்கள் வந்ததும் கேப்டன் கள்ளழகர் போல இவருக்கும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு கெட்டு கொடுக்கும். கேப்டனோட ஆசீர்வாதத்தோடு படைத்தலைவன் மிகப்பெரிய ஒரு படை தலைவனாக வெற்றி பெற வேண்டும் என்று நாம் பிரார்த்திப்போம். இந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ எஃபெக்ட் போட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த திரைப்படத்தை நடிச்சிருக்கிறாரு. என்ன தன்னோட தந்தை எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் அந்த நடிப்பின் திறமைகளை மற்றவற்றை வெளிக்காட்டாமல் ஷூட்டிங் ஸ்பாட்லையும் அற்புதமான குணம் உடையவளாகவும் மற்ற எந்த ஒரு பண்பாடும் அவர்கிட்ட பார்க்க முடியாது. ஏன்னா அவர் சைலண்டான ஒரு மனிதன். மற்ற நடிகரை மாதிரி பிஹேவ் பண்ண மாட்டார். எல்லாரோட உட்கார்ந்து சாப்பிடுவார். கேப்டன் கூட அது மாதிரியே வருது. படைத்தலைவன் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும் என்று நாம் பிரார்த்திப்போம். கட்டாயம் வெளிவருகிறது.